Hi friends, welcome to our channel. Free tailoring business class ஆரம்பித்தேன். அதனால் நான் 6 ஆண்டுகளுக்கு பிறகு YouTube முதல் சேலரி வாங்கியிருக்கிறேன். அதை பற்றியும் என்னுடைய YouTube journey பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் என்னுடைய விடாமுயற்சியும் தொடர் முயற்சியும் 6 ஆண்டுகளாக இருந்திருக்கு, இன்னும் இருந்துகிட்டே இருக்குது. என்னுடைய YouTube ஜேர்னியை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நான் 2019 ஏப்ரல் மாதத்தில் Mangaiyarin Kalai Sangamam என்ற இந்த YouTube சேனலை ஆரம்பித்தேன். நான் ஆரம்பிக்கும் போது யூடியூப்பை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது. யூடியூப் பற்றி கற்றுக்கிட்டே ஒவ்வொரு வீடியோவும் அப்லோட் பண்ணிகிட்டே வந்தேன். அந்த வகையில் 2019 ஏப்ரல் மாதத்தில் அப்லோட் பண்ண வீடியோ எல்லாம் எனக்கு தெரியாமலே ப்ரைவேட்டில் வச்சுருந்தேன். அதன் பிறகு 2019 மே மாதம் அதெல்லாம் பப்ளிக்கில் மாற்றினேன். அந்த அளவுக்கு யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுவது பற்றி எதுவுமே தெரியாமல் இருந்தேன்னா அதை பற்றி நல்லா கற்றுக்கிட்டு இன்னும் வர இந்த சேனலை 412 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எந்த ஒரு சோசியல் மீடியாவை பற்றி நமக்கு நாலேஜ் இல்லாட்டாலும் அதை பற்றி லேர்ன் பண்ணிட்டா நாமும் அந்த சோசியல் மீடியாவை சிறப்பாக பயன்படுத்தலாம். நானும் அந்த மாதிரி சிறப்பாக பயன்படுத்திட்டு வர்றேன். நான் எதுக்காக யூடியூபுக்கு வந்தேன்னா, பேசிவ் இன்கம் பற்றி டீச் பண்ணும்போது எல்லாரும் சொல்லுவாங்க, யூடியூப்லேயும் பேசிவ் இன்கம் இருக்குது, ஒரு தடவை உருவாக்கிய வீடியோவுக்கு லைஃப் லாங்காக இன்கம் வரும், அதுவும் பேசிவ் இன்கம் தான் சொல்லுவாங்க. நானும் இந்த மாதிரி பேசிவ் இன்கம் சம்பாதிக்க வேண்டியும் எக்ஸ்ட்ரா மணி ஏர்ன் பண்ண வேண்டியும் யூடியூபுக்கு வந்தேன். நம்ம சேனலுக்கு Mangaiyarin Kalai Sangamam என்ற பெயர் எதுக்கு வச்சேன்னா, இந்த ஒரு சேனலுக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச எல்லா கலைகளை பற்றியும் சொல்லி கொடுக்கணும்னு பிளான் பண்ணினேன். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு tailoring class, flower and bouquet class, piano class, hand embroidery class, நான் போகிற வர இடங்களை பற்றிய vlog videos, நான் எழுதி பாடுற சாங்ஸ், குக்கிங், இந்த மாதிரி எல்லா வீடியோக்களையும் இந்த ஒரே சேனலில் கொடுக்கறது மாதிரி பிளான் பண்ணி நானும் என்னுடைய ஸ்டூடெண்ட் நித்யாவும் டிஸ்கஸ் பண்ணி Mangaiyarin Kalai Sangamamனு பெயர் வச்சோம். நான் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது சென்னையில் ஒரு டெய்லரிங் ஷாப் ரன் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி வீட்டில் டெய்லரிங் கிளாஸும் நடத்திட்டு வந்தேன். அந்த கிளாஸும் டெய்லரிங் ஷாப்பில் தொடர்ந்து நடத்திட்டு வந்தேன். கூடவே சாரி, ட்ரெஸ்ஸஸ் அண்ட் அக்சசரிஸ் எல்லாம் சேல் பண்ணிட்டு இருந்தேன். அந்த டைமில் பெரிய கட்டிங் டேபிள் இருந்தது. நிறைய கஸ்டமர் ட்ரெஸ் எல்லாம் ஸ்டிச் பண்ண வரோம். அதனால் வீடியோ எடுக்க எனக்கு ஈஸியாக இருந்தது. 2019 எண்டில் வெளிநாட்டுக்கு போக வேண்டிய ஏற்பாடுகள் நடந்ததால் அங்கிருந்த திங்ஸ் எல்லாம் 50% டிஸ்கவுண்டில் போட்டு விற்க ஆரம்பித்தேன். அதன் பிறகு 2020 தொடக்கத்தில் வெளிநாட்டுக்கு வந்துட்டேன். இங்கு வந்த உடனே எனக்கு வீடியோஸ் எல்லாம் போட முடியலை. சீவிங் மிஷின் இல்லை, பியானோ இல்லை, ஒய்ஃபை இல்லை. அதன் பிறகு ஒரு 3 மாதம் நான் வீடியோ போடலை. 3 மாதம் கழிஞ்ச பிறகு மறுபடியும் வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ண ஆரம்பித்தேன்.
இங்கு வீடியோ எடுக்க பெரிய கட்டிங் டேபிளும் இல்லை, கஸ்டமரும் கிடையாது. அதனால வீடியோஸ் எடுக்க நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. அடுத்தது YouTube-இல் வீடியோ அப்லோட் பண்ண வைஃபை கனெக்ஷன் இருந்தால் தான் அப்லோட் பண்ண முடியும். அதற்கான மந்த்லி பேமெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ரூபாய்க்கு கிட்டத்தட்ட 3500 ரூபா ஆகும். அதையும் யூடியூப்புக்காக எடுத்தாச்சு. நம்ம சேனல் 1 இயருக்குள்ள 1000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணியாச்சு. ஆனால் 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் பண்ணலை. YouTube-இல் இன்கம் கிடைக்கணும்னா 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கணும். பிறகு லாஸ்ட் 365 நாளுக்குள்ளாடி 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் ஆகியிருக்கணும். அப்போதான் மானிட்டேஷன் எனபிள் ஆகும், ஆட் ரெவன்யூ கிடைக்கும். அந்த 4000 வாட்ச் ஹவர்ஸை ரீச் ஆக எனக்கு 3 ஆண்டுகள் ஆச்சுது. இப்போ மானிட்டேஷன் எனபிள் ஆயிடுச்சு. நமக்கு மாதா மாதம் இன்கம் வரும்னு நினைச்சா மினிமம் $100 வந்தாதான் நம்ம அக்கௌண்ட்ல பணம் வரும்னு சொன்னாங்க. அந்த $100 ரீச் பண்ண இன்னும் 3 ஆண்டுகள் ஆயிடுச்சு. 2025 பிப்ரவரி எண்டில் ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ் ஆரம்பித்தேன். அந்த டைமில் எனக்கு $73 இன்கம் இருந்துச்சு. மார்ச் எண்டுக்குள்ளாடி $109 வந்தாச்சு. அது ஏப்ரல் எண்டுக்குள்ளாடி என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆயிடுச்சு. யூடியூப் சேனல் ஆரம்பித்து 6 ஆண்டுகள் கழித்து எனக்கு முதல் இன்கம் வந்திருக்கு. இதுக்காக நான் போட்ட உழைப்பு, டைம், மணி இதெல்லாம் கணக்கு பார்த்தா யூடியூப்பை விட்டு எப்போதோ வெளியே போயிருப்பேன். ஆனால் நான் இதில் ஏதாவது சாதிக்கணும்னு இன்னும் முயற்சி செய்துட்டே இருக்கிறேன். அந்த முயற்சியில் எனக்கு கிடைச்சது தான் ஃப்ரீ டெய்லரிங் பிஸ்னஸ் கிளாஸ். இப்போ நான் அந்த கிளாஸுக்காக நிறைய உழைக்கிறேன். அடுத்த சேலரி எனக்கு எத்தனை மாதங்கள் கழித்து வரப்போகுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனாலும் நான் உழைக்கிறேன், முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். முயற்சி திருவினையாக்கணும்னு நம்புறேன். யூடியூப் பற்றி சொல்லித்தர்றவங்க எல்லாம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண பணம் கேட்பாங்க, பெய்டு கோர்ஸ் பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்பெல்லாம் ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு நினைப்பேன். ஆனால் என்னுடைய சேனல் இன்கம் பற்றி தெரிஞ்ச பிறகுதான், ஓ இதனால தான் அவங்க பணம் கேட்குறாங்க, பெய்டு கோச்சிங் எல்லாம் பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டேன். யூடியூப் பற்றி கற்று தரவங்க சொல்லுவாங்க, உங்கள் சேனல் ரீச் ஆகணும்னா ஒரே கண்டென்ட்டை போடுங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம மங்கையரின் கலை சங்கமத்தில் மல்டி கண்டென்ட் இருக்குது. அதனால தான் நம்ம சேனல் ரீச் ஆக நிறைய டைம் ஆகுதுன்னு நினச்சிட்டு நான் ரிலாக்ஸிங் மியூசிக் மற்றும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வீடியோஸ் போடுறதுக்காக ஒரு சேனல் தொடங்கியிருக்கிறேன். அதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா மங்கையரின் மியூசிக். அதில் நான் இது வரைக்கும் 302 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் இன்னும் மானிட்டேஷன் எனேபிள் ஆகலை. அடுத்தது மங்கையரின் பாசிட்டிவிட்டி தமிழ்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதில் நான் ஃபர்ஸ்ட் பாசிட்டிவிட்டி பற்றிய ஷார்ட் வீடியோஸ் போட்டுட்டு இருந்தேன். அது ரீச் ஆகலை. அதனால அது கூட கிறிஸ்டின் சாங்ஸ், பைபிள் வசனம் இந்த மாதிரியான வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறேன். இது வரைக்கும் 160 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அதுவும் இன்னும் மானிட்டேஷன் எனபிள் ஆகலை. அடுத்தது நான் சமையல் வீடியோஸ் போடுறதுக்காக ஒரு சேனல் தொடங்கி இருக்கிறேன். அதனுடைய பெயர் பார்த்தீங்கன்னா மங்கையரின் சமையல். அதில் இது வரைக்கும் 19 வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். ஆக மொத்தம் நான் இப்போ மங்கையரின் கலை சங்கமத்தோடு சேர்த்து 4 சேனல்ஸை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன்.
இதில் என்னுடைய வேலை பார்த்தீங்கன்னா முயற்சி மட்டும்தான். இந்த முயற்சி நான் விடாமல் செய்வேன், தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் சக்ஸஸ் ஆவேங்கிற நம்பிக்கையில் செய்து கொண்டே இருக்கிறேன். இந்த நேரத்தில் என்னுடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் வியூவர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லைன்னா நான் இந்த அளவுக்கு ரீச் பண்ணியிருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் என்னுடைய YouTube ஜேர்னியை பாசிட்டிவாக சொல்ல ட்ரை பண்ணியிருக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, அது எனக்கு மோட்டிவேட் ஆகும். நீங்கள் கொடுக்குற லைக்கு எனக்கு இன்கம் வராது, ஆனால் அந்த லைக் என்னை மோட்டிவேட் ஆக்கும். ஸோ உங்கள் லைக்கை கொடுங்க. என்ன மாதிரி பல ஆண்டுகளாக இன்கம் இல்லாமல் YouTube சேனல் ரன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.